ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. ஒரு வழியாக எப்படியோ என்னோடய வண்டி என்னோடய கைக்கு வந்துருச்சு. வண்டி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு என்னமோ ஒரு கையே வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு அவசரத்துக்கு வெளியில் போகணும் வரணுன்னா வண்டி இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்தது. பஸ்ஸில் இங்கெல்லாம் போனோன்னா ஒரு நாள் ஆன மாதிரி ஆயிருமா. அதனால் வெளியே எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு வீடியோ பண்ணவே டைம் கரெக்டாக இருக்கும். இதில் வேறு எங்கேயாவது பொருள் வாங்க போகணும் அப்படின்னா வண்டி இல்லாமல் போக முடியாது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பாப்பாவுக்கு விளாட திங்ஸ் எதுவுமே இல்லை. அங்கேருந்து எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா அப்போ அம்மா அப்பா வேண்டாம் அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா அவளுக்கு விளாட எதுவுமே இல்லையா. அவள் விளாட இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா. அவளுக்கு சாட்டு கொஞ்சம் படிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எல்லாமே அங்கே நம்மகிட்ட சென்னையில் கிடந்தது. எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா திங்ஸ் அதிகமாக இருந்தது. ஏன்னா ட்ரெஸ் எல்லாமே 2 சூட்கேஸ் நிறையா பேக் பண்ணியிருந்தோம். அப்புறம் அம்மா அப்பா திங்ஸ்லாம் இருந்ததுனால எடுத்துகிட்டு வர கஷ்டமாக இருக்கும். வேண்டாம், அடுத்த முறை அவங்க செக்கப்புக்கு எப்பயும் மந்த்லி மந்த்லி செக்கப் போவாங்கள்ல, ஸோ அப்போ நாங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம், வேணும்னா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனால நேற்று வண்டி வந்ததுக்கு அப்புறமா நானும் அம்மா பாப்பா எல்லாம் போயிட்டு 5 கிராமம் போனோம். போயிட்டு கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டி இருந்தது, போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். பாப்பாவுக்கு முக்கியமாக விளாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். பொம்மை, டாய்ஸு, அப்புறம் புக்ஸு, சார்ட்டு வாங்கலான்னு தான் போனோம். சார்ட் கிடைக்கல. அதனால் சரி ஆல்ஃபபெட்ஸ்லாம் இருக்கும்ல, animals name, fruits name, vegetables name, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு பாப்பா கொஞ்சம் பொம்மைங்கெல்லாம் வாங்கிட்டு, அப்புறம் பக்கத்தில் ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், நம்ம பாப்பாக்கெலாம் எடுத்து கொடுத்தாங்க, ஸோ நம்மளும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னாங்க. அதில் கையோட போயிட்டு ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்களுக்கும் குழந்த பிறந்திருக்கு. அந்த அண்ணா தான் நாகர்கோயிலில் வண்டி வந்ததும் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் கொண்டு வந்து தந்தாங்க. அந்த அண்ணாவுக்கும் பெண் குழந்த பிறந்திருக்கான். ஸோ அவங்களுக்கும் ஒரு துணி. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க பக்கத்தில் இன்னொரு வீடுன்னு சொன்னாங்க, அவங்க பொண்ணுக்கும் எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டுமே சேம் ட்ரெஸ் தான் எடுத்தோம். கலர் தான் கொஞ்சம் வேறு. ஏன்னா பார்த்ததுலே இதுதான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால் ட்ரெஸ்ஸும் அப்புறம் அந்த சோப்பு இந்த ஐட்டம்லாம் இருக்கும்ல கிஃப்ட் பேக் மாதிரி, அதுவும் வாங்கிட்டு வந்தோம். இந்த 2 ட்ரெஸ்ஸும் தான் எனக்கு அங்கே பார்த்ததுலே பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இப்போ ஆனால் பிறந்த குழந்தைக்கு இது ரொம்ப பெருசாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க வச்சுனாலும் போடுவாங்கள்ல, அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருந்தாலும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்க மாதிரி வாங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினோம். இதில் 2 கலர் அவங்க யாருக்கு எதை கொடுக்குறாங்கன்னு தெரில, அவங்க விருப்பம் போல் கொடுக்கட்டும். ஆனால் எனக்கு இந்த 2 கலரும் நல்லா அழகாக சேமாக இருந்தது. ஸோ பிடிச்சிருந்து வாங்கினேன். ஏன்னா பாப்பாக்குமே பிறந்த நாளைக்கு நிறைய அந்த மாதிரி ட்ரெஸ் இருந்துச்சு. நான் வச்சு இப்போ வரைக்குமே போட்டேன். அதனால தான் சரி அது மாதிரியே வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா வெஜிடபிள் கடைக்கு போனோம். வெஜிடபிள்ஸ் எப்பயும் வழக்கம் போல் வாங்கிட்டு வந்தோம். அவியலுக்கு காய் அந்த ஒரு கவரில் இருக்க கேரி பேக்கில் இருக்கிறது பூரா ஒரு அவியல் காய் 50 ரூபாய்க்கு வாங்குவாங்க. வேறு மற்றபடி ஏதாவது தேவைன்னா வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் தான் வாங்குவாங்க. மோஸ்ட்லி இங்கே மீன் குழம்பு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் தான் வற்புறுத்தி எனக்கு கீரை வேணும், அவரைக்காய் வேணும்னு சொல்லி நான் தான் வாங்கினேன்.
ஏன்னா அவங்க அதில் காயெல்லாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க, ஃபுல்லாக மீன் தான். அதனால் சரி நான் தான் வெஜிடபிள் வேணும்னு வாங்கினதுனால அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அம்மாவும் நானும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்வீட் கடைக்கு போயிட்டு பப்ஸு, ஆளுக்கு ஒரு பப்ஸு, அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு கேக்கு, அப்புறம் ஐஸ்கிரீம்னா ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அம்மாவும் நானும் பாப்பா 3 வாரம் பைக்லேயே போயிட்டு பைக்லேயே வந்துட்டோம். ஏன்னா பஸ்க்கெலாம் வெயிட் பண்ணி இங்கே நின்றுலாம் போகவே முடியாது. ஏன்னா எப்போனா தான் பஸ் வருது. ஒரு நாள் பாப்பாவுக்கு புக்கு வாங்கையா, ஆமாம் புக்கு வாங்க போயிட்டு ஒரு நாள் ஆன மாதிரி ஆயிடுச்சு, செம்ம வெறுப்பாயிருச்சு. அதனால் இனிமேல் பஸ்லலாம் போகக்கூடாது, நமக்கு வண்டி வந்தால் தான் வேலைக்கு ஆகும்னு நினச்சேன். அதே போல் வண்டி வந்துருச்சு. வண்டி வந்ததும் நாங்கள் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு சிட்டாவாக பறந்து போயிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு, போயிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் மக்களே. கீழே ரேஷனுக்கு பொருள் வாங்கணும், ரேஷன் கடைக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அடுத்து நான் ரேஷன் கடையில் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். Okay, bye, thank you.